அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பற்றி பார்க்க போறோம்னா, இது கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நம்மள மாதிரி சவுதி அரேபியாவுக்கு வந்து இருக்கவங்க சில பேருக்கு வந்து இது மிகவும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருக்கும். நேற்று அதிரடியாக சவசாத்துலேருந்து இதை அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் நிகழ்வை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இக்காமா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் முக்கியம்தான். இந்த மாதிரி இக்காமா நம்ம வருஷம் வருஷம் கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டி ரினியூ பண்ணக்கூடியது நம்மளை யார் கூட்டு வர்றாங்களோ அவங்களுடைய வேலை. ஆனால் சில சமயங்களில் சில கம்பெனிகள்ல வந்து அவங்களுக்கு இக்காமா ரினியூ பண்ண முடியாமல் இருக்கிறதும், சில கஃபீல்கள் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் அவங்க ப்ரூஃப் அடித்து அவங்க ஓடி போயிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு ஒர்க் ஆஃப் ஆப்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையிலே நம்ம மக்கள் வந்து அதிகமான மக்கள் இங்கே இருக்கிறீங்க, இருந்து வேலை பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் முன்னாடிலாம் வந்து நம்ம எம்பசி போய் இல்லை போலீஸில் சரண்டர் ஆகி ஜெயிலில் போயிட்டு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் நாட்டை விட்டு வெளியே போகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அதை எளிமையாக்குற விதமாக வந்து நேற்று சவசாத்துலேருந்து ஒரு அருமையான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் உருவாக்க போகிறாங்க. அதாவது டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி அப்சர், தவக்கல்னா இந்த மாதிரி இதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த அப்ளிகேஷனை உருவாக்குறதுக்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது விரைவில் அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அமலுக்கு வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வேலைகள்லாம் மிகவும் எளிதாக முடிஞ்சிடும். நம்ம எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அந்த பிளாட்ஃபார்ம் மூலம் நம்ம போயிட்டு நம்மளோட தகவலை, அதில் கேட்கப்பட்ட தகவலை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் மூலமே நம்ம வந்து ஈஸியாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம நாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இது ஏற்படுத்த கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்க தான். எவ்வளோ பேருக்கு தெரியும் சவசாத்துக்கு எப்படி போகிறது, எம்பசியில் போய் நம்ம எப்படி இதை போய் இன்ஃபார்ம் பண்ணி எப்படி நம்ம போகிறதுன்னு தெரியாமல் நம்ம மக்கள் ரொம்ப பேர் கஷ்டப்படுற மக்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மக்களுக்கு பயன்படும். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.